நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் Nifty, Bank Nifty, Fin Nifty, mid cap போன்றவைகளுக்கான support and ரெசிஸ்டன்ஸும் இன்ட்ராடேல மார்க்கெட்டுக்கு தேவையான தகவல்களையும் நம்ம வீடியோவை வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம வீக்லி அனலைசிங்கில் என்ன சொல்லியிருந்தோம், மார்க்கெட் வந்து இன்றைக்கி என்ன நடந்துச்சு, வரும் நாட்களில் நடப்ப என்ன நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கெட் வந்து இன்றைக்கி எல்லாமே எல்லா செக்டாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை பர்சன்டேஜ்லேருந்து மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. என்ன ரீசன்னால் ஃபால் ஆனுச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குளோபல் மார்க்கெட்டு ஃபால் ஆனதுனால நம்ம மார்க்கெட்டுமே அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணிடுச்சு. குளோபல் மார்க்கெட்டு ஏன் ஃபால் ஆனுச்சு, நம்ம மார்க்கெட் ஃபால் ஆனதுக்கான முக்கியமான நான்கு காரணங்கள் என்ன அப்படிங்கிறதான் இதில் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். மொத்தம் நாலு ரீசன் சொல்கிறாங்க மார்க்கெட் வந்து ஃபால் ஆனதுக்கு. எக்கனாமிக்கல் ஒரிஸு, சரிங்களா? எக்கனாமிக்கல் டேட்டா வந்து பார்த்திங்கன்னா யூஎஸில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செக்டார் வைஸு அங்கே வந்து வீக்கான ரிசல்ட் வந்துச்சு. அதே நேரத்தில் வேலையாட்கள்லாம் வந்து குறைப்பதற்காக ஒரு சில கம்பெனிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலையாட்கள்லாம் பணி நீக்கம் செஞ்சுருந்தாங்க. ஒரு சில இதில் டிவிடெண்ட்லாம் அறிவிச்சுட்டு அந்த டிவிடெண்ட்லாம் தரமாட்டோம் அப்படிங்கிற மாரி சொன்னது. அந்த ரெசஷன் வந்து கிரியேட் ஆகிடுச்சு. அந்த ரெசஷன்னா ஒரு ஃபியர், மார்க்கெட்டில் வந்து பத்து வருஷத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு வேலை வாய்ப்பின்மை அந்த மாரி விஷயங்கள்லாம் உருவாயிருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா டவுஜோனாக இருக்கட்டும், நாஸ்டாக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு சரிவு. அடுத்தது ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சில வார்லாம் வந்து வரா மாதிரி இருக்குது. அந்த வாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இஸ்மாயில் ஹனியன் அப்படிங்கிறவங்கள வந்து இறந்தாங்களே, அதில் வந்து பார்த்திங்கன்னா குரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து வீக் ஆனுச்சு, அது ஒரு காரணம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அன்வைண்டிங் ஆகிருக்கு, அது ஒரு ரீசன். யூஎஸில் பத்து வருஷத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு ஃபியர்னஸ் வந்திருக்கு, சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாண்ட் ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து மாறுதல் செஞ்சுருக்கோம், ரேட் ஹைக்கு வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஹைக்கு அதை பற்றிலாம் வந்து ஃபெட் சேர்மன் வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு சில வீக்கான நியூஸஸாக இருக்குது, சரிங்களா? இந்த நாலு நியூஸஸ்க்கான காரணம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து விழுந்ததுக்கான காரணம். ஒரு சில ரூமர்லாம் வந்து பரவிட்டு இருந்துச்சு, மார்க்கெட்லாம் வந்து கண்டினியூஸாக ஃபாலோ ஆகிட்டு இருக்குது. ஃபெட் சேர்மன்லாம் வந்து ஒரு அவசர மீட்டிங் அப்படிங்கிற மாதிரி, அது உண்மையான விஷயமா இல்லை ரூமரா அப்படிங்கிறது தெரிய வரல. அப்படி ஏதாவது ஒரு மீட்டிங்கை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ஒரு புதுசாக ஏதாவது ஒரு நியூஸை வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் மார்க்கெட்டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து குறையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இன்றைக்கான குளோபல் மார்க்கெட்டை நம்ம டீப்பாக வாட்ச் பண்ணோம். அதில் ஏதாவது ஒரு நியூஸஸ் வந்து குளோபல் மார்க்கெட்லாம் கொஞ்சம் மேலே வந்துச்சு அப்படின்னா மேலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா போர்ட்ஃபோலியோமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் போர்ட்ஃபோலியோ எல்லாம் இறங்கி தான் இருக்கும். எல்லா செக்டாருமே நெகட்டிவ், எஃப்எம்சிஜியை தவிர பாக்கி எல்லா செக்டாருமே five percentage, four percentage, three percentage எல்லாமே வந்து நெகட்டிவாக தான் இருக்குது. சரிங்களா? இருந்தாலும் NIFTY வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்போர்ட் ஜோன் நான் நேற்றையே சொல்லியிருந்தேன், இருபத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு. கரெக்டாக அந்த லெவலில் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே வந்துடுச்சு அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து சப்போர்ட் எடுக்கும். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னும் ஒரு முந்நூறு புள்ளிகள் இப்போ இருக்கிற இடத்துலேருந்து ஒரு முந்நூறு புள்ளிகள் கீழே வந்து சப்போர்ட் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து எங்கே இருக்குன்னா நம்மளோட இந்த ட்ரெண்ட் லைன் வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து சப்போர்ட் எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா NIFTY அகைன் வந்து ஒரு நல்ல ஒரு ரேலி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கீழே வந்துட்டு கூட எல்லாருக்கும் கொஞ்சம் ஃபேக் பிரேக் அவுட் மாதிரி காமிச்சிட்டு கூட அப்படியே மேலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த இடத்த வந்து நல்லா பாருங்கள். NIFTY இந்த லெவலில் பிரேக் அவுட் ஆயிருக்குங்களா? நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த சேனல் பேட்டர்ன் இதுக்குள்ளார தான் NIFTY ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தது. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் NIFTY வந்து பிரேக் அவுட் ஆனிச்சு. பிரேக் அவுட் ஆகிட்டு இந்த இடத்த ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்துச்சு. சரிங்களா? கரெக்ஷன் இந்த இடத்துல வந்து ஒரு கரெக்ஷன், இந்த இடத்துல சேனலில் ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு ஒரு அப் ட்ரெண்டுக்கு இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். அகைன் இந்த சேனலுக்குள்ளார க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆகிடுச்சு, இந்த இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறுக்கு கீழெல்லாம் போயிடுச்சுன்னா இந்த சேனலோட பாட்டம் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நண்பர்களே. இந்த சேனலோட பாட்டம் வரைக்கும் NIFTY வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த இடம் வரைக்கும் வந்துடும். சரிங்களா? இது NIFTYக்கான லெவல்ஸு. BANK NIFTY என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோன்னா, பேங்க் NIFTYயுமே நான் வந்து சொல்லியிருந்தேன், இந்த லெவல் வந்து இந்த ட்ரெண்ட் லைன் ஒன்று போட்டு காமிச்சிருந்தேன். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே வந்தால் தான் ஃபர்தராக ஒரு அப் ட்ரெண்ட் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். பேங்க் NIFTYயுமே வந்து நம்மளோட ஃபிப்னாசி லெவல் என்ன சொல்லியிருந்தோம், நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூறு சொல்லியிருந்தோம். நேற்றுக்கான வீடியோவில் வீக்லி அனலைசிங் வீடியோவை போய் பாருங்கள். இது ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட், செகண்ட் சப்போர்ட் சொல்லியிருந்தோம், அதுக்கப்புறம் தேர்ட் சப்போர்ட் சொல்லியிருந்தோம். மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேயே செகண்ட் சப்போர்ட்டில் தான் ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஃபால் நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூறு நம்ம சொன்ன லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட் நாளைக்கு ஃபால் ஆனிச்சு அப்படின்னா ஒரு நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கேருந்து இன்னும் ஃபால் ஆனிச்சு அப்படின்னா நல்லா கீழே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைன்லாம் பிரேக் ஆகி ஒரு day candle close and cross ஆகிடுச்சுன்னா நல்லா வீக் ஆகிடும் மார்க்கெட்டு. ஓகே, இதுதான் NIFTYக்கு பேங்க் NIFTYக்கான லெவல்ஸு. நாளைக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன இருக்கும் NIFTY அப்படிங்கிறதையும் பேங்க் NIFTYயில் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். இனிமேல் வந்து நம்ம ஃபிப்னாசி லெவல் வந்து இப்போதைக்கு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கரெக்டாக ஃபிப்னாசி லெவல்லேருந்து தான் மார்க்கெட் எடுத்திருக்கு. ஒன்ஸ் இந்த லெவலுக்கு கீழே வந்துடுச்சு அப்படின்னா அடுத்தது இந்த லெவலில் தான் சப்போர்ட் எடுக்கும். இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு இந்த ட்ரெண்ட் லைன் ப்ளஸ் இந்த இடத்துல இந்த ரெண்டு இடத்துல எங்கேயாவது சப்போர்ட் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை மாற்றி ஆகணும் எல்லாத்தையுமே.
ஃபஸ்ட்டு சப்போர்ட் இன்றைக்கி வந்து டே லோ, நாளைக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பது அப்படிங்கிற லெவல் வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வருது மார்க்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பது அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. தென் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து NIFTY க்கு ஒரு சப்போர்ட்டு. ஓகே, தென் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த ரெட் ஜோன் வந்து நான் மார்க் பண்ணுறேன். இந்த ஜோன் இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஒன்ஸ் அந்த லெவலுக்கு மேலே வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு மார்க்கெட்டு. இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஒன்ஸ் அந்த லெவலுக்கு மேலே வந்துடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவல் தான் ஆல் டைம் ஹை இருபத்தி ஐயாயிரத்தி எண்பது அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு. ஓகே, இதுதான் NIFTYக்கான லெவல்ஸு. தென் பேங்க் NIFTYக்கான இன்ட்ராடே லெவல்ஸ் வந்து பார்த்துருவோம். NIFTYலையும் பேங்க் NIFTYலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவல்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணி ஆகணும். இன்றைக்கி வந்து டே லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவல் ஃபிப்னாசி லெவல் நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு அப்படிங்கிற லெவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவல் ட்ரெண்ட் லைனு ப்ளஸ் நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதற்கும் கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் நல்லாவே ஃபால் இருக்கும். அது வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தென் ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து டே ஹை இந்த லெவல் ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இமிடியட் இமிடியட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஐம்பத்தோராயிரத்தி அறநூறு ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஐம்பத்தோராயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் நண்பர்களே. ஓகே, தென் ஃபின்எஃப்டி ஃபின்எஃப்டிலையுமே எல்லா லெவலையுமே நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும்.
இன்றைக்கி வந்து டே லோ வந்து நாளைக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே வருது அப்படிங்கும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். மார்க்கெட்டோட இன்றைக்கி ஹை வந்து நாளைக்கான ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி மூவாயிரத்தி எண்பத்தொன்று அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இருபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகே, இதுதான் வந்து ஃபின் நிஃப்டிக்கான levels. Mid cap mid cap வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலை வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த சேனலை பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா சேனலோட பாட்டம் வரைக்கும் வந்துடும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து சேனலோட பாட்டத்துக்கு பக்கத்தில் வந்துருச்சு. எல்லாமே இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பாட்டத்துக்கு பக்கத்தில் வரத்துக்கு. இந்த லெவலுக்கு வந்துடுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த சேனலோட சப்போர்ட்டை வந்து தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து டே லோ இந்த லெவல் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி அஞ்சு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. ஓகே, இந்த லெவலை வந்து பார்த்துக்கோங்க பன்னிரெண்டாயிரத்தி இரநூறு. ஓகே, தென் ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து டே ஹை பன்னிரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிற லெவல் வந்து ரெசிஸ்டன்ஸ். பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வருது அப்படிங்கிற பட்சத்தில் பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓகே, இதுதான் மிட் கேப்க்கான லெவல்ஸு. மிட் கேப் வந்து இந்த ஏரியாவில் சப்போர்ட் எடுக்குதான்னு பார்க்கணும். சப்போர்ட் எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மிட் கேப் வந்து இங்கேருந்து ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நண்பர்களே. இந்த இடத்துலேருந்து வந்துடுச்சு அப்படின்னா நல்லாவே ஒரு ஃபால் வரும். அந்த ஃபால் வந்து ஒரு பதினோராயிரத்தி எழுநூறு வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. ஃபஸ்ட்டு பதினொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா பதினோராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வந்து நம்மளோட மார்க்கெட்டுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வர இருக்கிற நாட்களில் நண்பர்களே. இன்றைக்கான குளோபல் மார்க்கெட்டையும் பார்க்கணும். குளோபல் மார்க்கெட் வந்து எப்படி இருக்குது, இன்றைக்கி வந்து என்ன மாதிரியான நியூஸஸ்லாம் வருது அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நாளைக்கு நம்ம மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும். நம்ம மார்க்கெட்டு எவ்வளோ டிப்பில் கிடைச்சாலும் நம்ம வந்து அகைன் வந்து அக்குமுலேஷன் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம மார்க்கெட் வந்து நல்லாவே வந்து மேலே வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நண்பர்களே. சரிங்களா? எவரி லோ can by அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம மார்க்கெட்டு இருக்கும் எப்போதுமே. ஏன்னா வந்து எ எப்போதுமே மார்க்கெட்டு விழுகும் போது நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து அக்குமுலேட் பண்ணணும். விழுகிறத வந்து ஒரு வாய்ப்பாக வந்து பயன்படுத்திக்கணும். ஒரு ஸ்டாக்ஸ் வந்து நல்லா ஒரு இரு பதினஞ்சு பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் விழுந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதில் நம்ம வந்து நம்ம ஏற்கனவே மார்க்கெட்டு பிரேக் அவுட் ஆகும்போது வாங்காமல் இருந்திருப்போம். அந்த மாதிரியான ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து திருப்பி நம்ம என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கணும். அதெல்லாம் ஸ்டாக்கை நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள். ப்ராப்பராக மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டாக்ஸ்லாம் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு பை பண்ணிக்கோங்க. நீங்களும் மார்க்கெட்டை வந்து ப்ராப்பராக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கற்றுக்கக்கூடிய நண்பர்கள் கற்றுக்கலாம். அதே நேரத்தில் நம்ம நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்கும். மார்ஜின் ஃபெசிலிட்டிலாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஃபோர் இன்ட்டு ஃபைவ் இன்ட்டு வரைக்கும் மார்ஜின் ஃபெசிலிட்டி வந்து கிடைக்கும். அதனால் விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரோக்கரேஜ்லாம் ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கும் நண்பர்களே. விருப்பம் இருந்தால் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் முற்றிலும் என்னோட வியூ தான், சரிங்களா? அப்படியே முழுசாக நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்களும் மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து எந்தெந்த செக்டாரில் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் மார்க்கெட் எந்த லோவில் எங்கே வந்து நம்ம ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுற மாரி இருந்தால் ஒரு த்ரீ மந்த் கன்சிஸ்டண்ட்டாக பேப்பர் ட்ரேடில் ப்ராஃபிட் வர மாரி இருந்தால் மட்டும் ரியல் ட்ரேடுக்குள்ளார வாங்க. அதுவும் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? இது என்னோடய பர்சனல் அட்வைஸு. மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோ சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.